ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழகத்தை முற்றிலும் புறக்கணித்த மைனாரிட்டி பாஜக அரசை கண்டித்து கள்ளக்குறிச்சியில் திமுக தெற்கு வடக்கு மாவட்ட செயலாளர்கள் உதயசூரியன், வசந்தம் கார்த்திகேயன் இவர்கள் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. கள்ளக்குறிச்சி தெற்கு மற்றும் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வசந்தம் கார்த்திகேயன் தலைமையில் கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்ட செயலாளர் உதயசூரியன், கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் மலையரசன், உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மணிகண்ணன் ஆகியோர் தலைமையில் கள்ளக்குறிச்சி பஸ் நிலையம் அருகே ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற அனைவரும் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராகவும் ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் இதில் மாவட்ட, ஒன்றிய, நகர அனைத்து கழக சார்பு அணி நிர்வாகிகள், தொண்டர்கள் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் வசந்தம் கார்த்திகேயன், உதயசூரியன், நாடாளுமன்ற உறுப்பினர் மலையரசன் ஆகியோர் கண்டன உரையாற்றினார்கள்.
அப்படிங்கிற ஏன்னா ஓட்டு போட்ட எம்பியான, நீ ஓட்டு போட்ட எம்பியான, ஓட்டு போட்டு தெரு தெருவா சுத்தி வணக்கம் வச்சு ஓட்டு கேட்டு எம்பி ஆகி உன்னை மேடி நிதி மோடி நிதியமைச்சர் ஆக்கியிருந்தா அந்த கிராமத்து மக்களுடைய வாசம், நகரத்து வாசம் மக்கள் வாசம், மாநகராட்சி மக்களுடைய வாசம், சந்து பந்தில் இருக்கிற கூரை வீட்டில் இருக்கிற மக்களுடைய வாசம், பிஎம்ஒய் குரூப் ஹவுஸ் கொடுக்குற திட்டம் எப்படி வீடுக்கு கொடுக்கணும்னு திட்டம், பட்டா கொடுக்கறது எப்படி திட்டம், சுய உதவி குழுக்கு மக்களுக்கு பணம் சுழல் நிதி உதவி கொடுக்கறது எப்படின்னு தெரியும். நீ நோவாம வந்து நோம்பு கும்பிட்டு ஃபைனான்ஸ் மினிஸ்டரா உட்காந்துக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா நீ எப்படி கேவலமெல்லாம் தமிழ்நாட்டில் பிறந்து.